எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி என்பர்களே, இந்த பதிவிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதில் நடந்த மகா சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியானது இந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த பெயர்ச்சியானது இருக்கும். இந்த நாள் வரை சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே இருப்பார். இது தைரியஸ்தானம் என்று பெயர். இங்கு சனி பகவான் இருக்கிறார். இது வீரியஸ்தானம் என்று பெயர். இங்கு சனி பகவான் இருக்கிறார். இது சகாயஸ்தானம் என்று பெயர். இங்கு சனி பகவான் இருக்கிறார். இது பிராத்துஸ்தானம் என்று பெயர். இங்கு சனி பகவான் இருக்கிறார். இப்படி பல பெயர் இங்கு இருக்கிறது. காரணம், பல விதத்திலே இந்த மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் அளவிற்கு வெற்றிகளை தரக்கூடிய சனி பகவானாக இருப்பார். இதுவரை சனி பகவான் செய்த சேட்டைகளுக்கெல்லாம் சாரி என்று சொல்வது போன்று உங்களை உயர்த்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இனி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் என்ற ஒரு நிலை வரும். இருந்தாலும் கூட அடக்கி வாசிப்பது என்று சொல்வார்கள். அதே போல் ஆட்டத்தை சற்று குறைத்து அடக்கத்தை நம் மனதிற்குள் வாங்கி வெற்றிக்கான வழிகளை தேடும் போது மன குழப்பங்களை தீர்த்து, ஏனென்றால் இந்த ஏழரை சனி காலம் என்றாலே ஏதோ ஒரு நிலையில தினம் ஒரு மனக்குழப்பம் இருந்திருக்கும். இந்த மனக்குழப்பம் இப்போது மெதுமெதுவாக அகலும். இந்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கு பொதுவான ஒரு பட்டுக்கம்பளம் விரித்த வரவேற்பு போன்று உங்களுக்கு இருக்கும். அவ்வப்போது வரக்கூடிய கிரக நிலை மாற்றங்கள், கிரக பெயர்ச்சிகள், ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி என்றெல்லாம் தொடர்ந்து மாதா மாதம் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் அவ்வப்போது இதற்கு, அதாவது ஒரு தங்க கிரீடத்திலே வைர அலங்காரம் போன்று அவ்வப்போது பல சிறப்புகளை செய்து கொண்டிருக்கும். சில இடையூறுகளும் வரும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது நான் தரக்கூடிய கணிப்புகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நிச்சயமாக ஒரு விஷயத்தை திட்டமிடும் போது ஏன் கஷ்டம் அல்லது கஷ்டம் வராமல் இருப்பதற்கான வழிகளை நீங்கள் உத்தேசித்து அதற்கேற்றார் போல் உங்களுடைய திட்டங்களை அமைத்துக் கொள்ளலாம். என்றுமே மனதிலே உற்சாகத்தோடும் தெம்போடும் உங்களுடைய வாழ்க்கையை வெற்றியாக கடத்துவதற்கு இந்த பதிவு உதவும். அன்பு நேயர்களே, இனி இந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து இதுவரை உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றி அடைய முடியுமா என்றிருந்த நிலை மாறி வெற்றிக்கான வழியை, அடைபட்ட வழியெல்லாம் இப்போது திறக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும்.
திருமணமாகி இருக்கிறது, குழந்தை வரத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை வரம் என்பது இருக்கும். குழந்தை பாக்கியம் என்பது இருக்கிறது என்றாலே குடும்பத்திலே ஒரு திருமணத்திற்கான வாய்ப்பையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு தருகின்றார். மூன்றாம் இடத்திலே வரக்கூடிய சனி பகவான் ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய ராகுவோடு சென்று இணைந்து ஒருவரோடு ஒருவர் சந்திக்கக்கூடிய, ஏனென்றால் எதிரெதிரே ஒன்றொன்றும் பயணிக்கக்கூடிய நிலையில சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இதுல மாபெரும் வெற்றி எல்லாம் இருக்கும். பூர்வீக சொத்து அல்லது நீங்களே உழைத்து சம்பாதித்த சொத்து இதுல சிக்கல் என்று மனதை மனது வருத்தப்பட்டது மட்டுமல்ல, வருத்தப்படாமல் இருப்பதற்காக பழகிக்கொண்டு அது ரணமாகி இருக்கும், ரணம் காயமாகி இருக்கும், அது வடுவாக இருக்கும். இப்போது அது முற்றிலும் மறைந்து சொத்து பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிகளை இந்த சனி பெயர்ச்சி சகாய சனி தரும். அது ஒரு அற்புதம். பிரிந்த விஷயங்கள் வந்து சேரும். இழந்தவற்றை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பை இந்த சகாய நிலைக்கு செல்லக்கூடிய அந்த உதவிகளை அள்ளித்தரக்கூடிய சனி பகவானாகவே இவர் பரிணமிப்பார். காதல் போன்ற விஷயங்கள் திருமணத்திலே முடியக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த தடையெல்லாம் இப்போது நீங்கும். வெளியூர், வெளிநாடு, வெளிமக்கள், வெளி மொழி, வெளிநாட்டு உறவுகள் மூலமாக எதிர்பாராத தன லாபங்கள் ஏற்பட்டு ஒரு தொழில் விரிவாக்கம் செய்வதோ இவையெல்லாம் உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்பு இது தரும். இப்போது எந்த விதமான சொத்து பிரச்சனை இருந்தாலும் அது உங்கள் பேரிலே தப்பே இல்லை, எதிராளிதான் தப்பு என்று இருந்தாலும் சற்று விட்டு கொடுத்து, ஒருவேளை அண்ணன் தம்பிக்குள் சொத்து பிரச்சனை என்றால் விட்டு கொடுத்து செல்வதன் காரணமாக வரக்கூடிய காலங்களை பொற்காலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். உண்மையிலேயே ஒரு மன்னர் போன்ற உங்களுடைய நிலைகளிலே இது உயர்த்தக்கூடிய அமைப்பை இந்த சகாய சனி பகவான் இந்த மூன்று வருடமும் தருவார். சனி பகவான் அவர் இந்த பெயர்ச்சி ஆனவுடன் ஒரு ஐம்பது நாட்களுக்கு உங்களை பல நிலைகளிலே ஆட்டம் பாட்டம் என்று வேண்டாம், சற்று கவனமாக இருங்கள் என்று கவனத்தோடு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். ஆகினாலே ஒரு ஐம்பது நாட்கள் குறைந்தபட்சம் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எந்த விதமான விஷயத்திலும் அகலக்கால் வைப்பதோ பேராசையின்பால் ஏதேனும் சென்று சிக்குவதோ இல்லாமல் பொறுமையோடு செயல்படும் போது வெற்றிக்கான வழிகள் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு தோன்றும். தெளிவான வழிகள் உங்களுக்கு பிறக்கும். திடீர் பணவரவு உண்டா என்றால் திடீர் பணவரவு உண்டு.
அதற்காக கமெண்டிலே வந்து லாட்டரி அடிக்குமா என்று கேட்கக்கூடாது. திடீர் பணவரவு என்றால் ஏற்கனவே ஒரு சொத்து இருக்கிறது, விற்க முடியாமல் அவதிப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் அதை விற்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இப்போது வெற்றி. எப்போதுமே ஒரு முயற்சி என்றால் தான் வெற்றி தரக்கூடிய அமைப்பை சனி பகவான் தருவார். முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும் என்று வள்ளுவர் சொல்வார். அதற்கு காரணகர்த்தாவாக சனி பகவான் இருப்பார். முயற்சியே செய்யாமல் ஏதேனும் கிடைக்குமா என்று யோசித்தால் அங்கு வெற்றிக்கான வழியில் தடை ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே உங்களுடைய ஏதேனும் முயற்சிகள் இருக்கிறது, அதில் வெற்றி இல்லை என்றால் அதில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நிலை. தோல்வி இருக்கிறது என்றால் அது தோல்வியிலிருந்து இப்போது தோல்வியை தவிர்த்து வெற்றிக்கான வழி. நோய் விலகக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. இருந்தாலும் கூட சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். தொடர் பதிவுகளில் அதை தருகின்றேன். இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு பின்பாக சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை கூட தேவைப்படும் உடல்நலத்தை பொறுத்தவரை. அதை தொடர் பதிவுகளிலே காண்போம். இல்லத்தரசிகளாக இருக்கிறீர்கள், பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது புதிய புதிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். நவீன ரக உபகரணங்கள், நவீன ஆடைகள், நகை என்றாலும் கூட மற்றவர்களிடம் இல்லாத ஒரு நல்ல ரக புதிய டிசைன் நகைகள் என்று சொல்வார்கள், அல்லது புதிய தங்கம் வைரம் பதித்த நகைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மகர ராசி பெண்கள் நீங்களாகவே தொழில் துவங்கி ஒரு தொழிலதிபர் ஆவதற்கு அரசு உதவியோடு செயல்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தூக்கம் அது கெடக்கூடிய அமைப்பை சனி பகவான் தருகிறார். உடல் ஆரோக்கியம் தூக்கம் குறைந்தால் கெடும். ஆகையினாலே குறைந்தது ஏழு எட்டு மணி நேர தூக்கம் என்பது மிக முக்கியம். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது கல்வியிலே ஒரு மேம்பட்ட நிலை என்பது ஏற்படும். கல்வியினால் அந்த கல்வியின் பயன் உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெற்றோருக்கும் இந்த மகர ராசி பிள்ளைகள் இப்போது மகர ராசியில இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் அவர்கள் பெற்றோர் பேச்சை கேட்கக்கூடிய, பெற்றோருக்கு உண்மையிலேயே மதிப்பளிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. வியாபாரத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய தொழில் வியாபாரம் அல்லது தொழிலதிபராக இருக்கிறீர்கள் என்றால் புதிய புதிய நவீன, அதாவது இதுவரை இல்லாத புதிய டெக்னிக்கல் எக்ஸ்பர்டைஸ் தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி ஒரு நல்ல உயர நிலைக்கு, அதாவது எல்லோரும் பார்த்து வியக்கும்படியாக பொறாமைப்படக்கூடிய நிலைக்கு மாறக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வழிபாடு என்றால் முருகன் வழிபாடு, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில பெருமாள் மற்றும் லட்சுமி தாயார் வழிபாடு செய்வதும், எல்லா மாலை வேளைகளிலும் பிரதோஷ நேரத்திலே சிவனை மனதளவிலே நினைப்பதும் வெற்றிக்கான வழிகளை பல தரும். இதனோடு கூட இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும். எனது அன்பு நேயர்களே, மகர ராசி என்பர்களே, எல்லா விதத்திலும் முன்னெச்சரிக்கை என்று இதுவரை நான் பல பதிவுகளில் தந்திருக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக கவனத்தோடு, அதாவது வாகன விஷயங்களிலே கவனம், இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது, இவையெல்லாம் தொடர்ந்து சில மாதங்களுக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்பாக கூட கடைபிடிப்பது என்பது முக்கியம். ஏனென்றால் சனி பெயர்ச்சி நல்ல பலன்களை தர துவங்குகிறார். உங்களுடைய தசாபுக்திகள் சுய ஜாதகத்திலே சிறப்பாக இருந்துவிட்டால் மன்னனுக்கு நிகரான ஒரு உயர்வை, மிகப்பெரிய புகழ், செல்வ செழிப்பு, செல்வாக்கும் பெறக்கூடிய அமைப்பை இது தருகிறது. ஆகையினால் உங்களுடைய எல்லைகளை நீங்கள் தீர்மானித்து வெற்றிக்கான இலக்கை நிர்ணயித்தால் அந்த இலக்கை நீங்கள் அடைய முடியும். அதனால் உங்களுடைய இலக்கை நல்ல இலக்காக அமைத்து சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை எல்லாம் தவிர்த்து, உங்களுக்கு எதிரான சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை எல்லாம் முறியடித்து வல்லமை பெற்றவர்களாக மாற்றக்கூடிய சகாய சனி பகவானாக மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பகவான் பரிணமிப்பார். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் ஒரு பதிவிலே, சிறப்பு பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். நன்றி.